Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ச்சியான வீடியோக்கள், பயனுள்ள வீடியோக்கள் அப்படின்னுட்டு நாம் ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்களோட ஆதரவு நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்குது. நம்ம சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு அந்த விஷயத்தில் பலகீனம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. அவங்களோட துணையோட எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் சந்தோஷமாக நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு உண்டான என்னென்ன டிப்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம சேனல் வழியாக சொல்லி கொண்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது ஒரு விதமான ஆயில். இந்த ஆயில் என்னங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ஆயிலை கொஞ்சம் எடுத்து உங்களோட தலை உச்சந்தலையில் ஒரு சொட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உடனே நாடி நரம்புகள் எல்லாம் ஜிவ்வுன்னு முறுக்கேறும். நீங்கள் ஆற்றலை கொடுக்கக்கூடிய மாத்திரைகளை உண்ணாமலேயே அந்த விஷயத்துல கிள்ளி மாதிரி துள்ளி விளையாடுவீங்க. போதும் போதும் என்ற அளவில் உங்களுடைய வேகம் இருக்கும். அது என்ன, இது எப்படி நாம் உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சீக்கிரமாக எனக்கு முடிந்து விடுகிறது. எவ்வளோ நேரம்னே கேட்பேன். உங்களால் எவ்வளோ நேரம் இருக்க முடியுது, டைமிங்கோட சொல்லுங்க அப்படின்னு. 30 செகண்டு சொல்கிறாங்க. வச்ச உடனே வெள்ளையன் வெளியே வந்துடுறான், இதுதான் எனக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டு விதமான காரணங்கள் இதுக்கு சொல்லலாம். என்னென்னா, சைக்காலஜிக்கலாக ஒரு காரணம் சொல்லலாம். இன்னொன்று இன்ட்ரெஸ்ட் பேஸ்டு ப்ளஸ் உடல் பிரச்சனை இதுக்கு சொல்லலாம். சைக்காலஜிக்கலாக என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கைவேலை அதிகமாக செய்கிறோம் இல்லையா, கையை வச்சுட்டு சின்ன வயசுலேருந்தே, அது தவறு நான் சொல்ல மாட்டேன். கையில் வேலை செய்யும்போது அவங்களுடைய உறுப்பை அதை வச்சு இவங்க சுயமாகவே அதில் வேலை செஞ்சு அதில் ஒரு இன்பத்தை காணும் பொழுது இதை தொடர்ச்சியாக செய்யும்போது அவங்க வந்து சீக்கிரமாக அதை முடிக்கணுங்கிற எண்ணத்துலேயே அதை செய்வாங்க. யாருமே ரிலாக்ஸாக உட்காந்து பொறுமையாக செய்யறதில்ல. சீக்கிரமாக செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தொடர்ச்சியாக இதையே செய்யும்போது, அதிகபட்சமாக அது செய்யும்போது வெளியே வர்றதுக்கான டைம் ஒரு 30 செகண்டு ஒரு நிமிஷத்துலேயே வெளியில் வந்துடும். ஸோ இதுவே சைக்காலஜிக்காக போய் மண்டையில் உக்காந்திக்கும். ஸோ இதுவே ஒரு உங்களோட துணையை அணுகும்போது இதுவே தொடரும். ஆனால் இது ரொம்ப ரேர், இது ரொம்ப ரேர். ஏன்னா பல பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, நான் வந்து கை வேலை செய்யும்போது சீக்கிரமாக வெள்ளையன் வெளியேறிடுறாங்க, ஆனால் இதே வந்து தொடருமா ஆஃப்டர் மேரேஜ், இதே வந்து தொடருமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக தொடராது, 90% தொடராது. ஏன்னா புது ஒரு அனுபவம், ஒரு நீங்கள் சுயமாக செஞ்சது ஒரு விஷயமா இருக்கும். பட் இது வந்து ஒரு துணையை சந்திக்கிறீங்க, ஒரு எதிர்பாலினத்தை சந்திக்கிறீங்க, அவங்களோட நாம் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த புது எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு அதிக நேரம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு 10% நபர்களுக்கு அந்த சுயமாக செஞ்சதே தொடரும், அந்த எண்ணமே தொடரும். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி சைக்காலஜிக்கல் பிரச்சனை. இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு மனதில் நாம் ஸ்ட்ராங், நம்மளால் நீண்ட நேரம் செய்ய முடியும் அப்படின்னுட்டு ஃபஸ்ட்டு அவங்க நம்பணும். அதுக்குண்டான விஷயத்த அவங்க மண்டையில் ஏற்றணும். அதுக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன கவுன்சிலிங் தேவை, கண்டிப்பாக தேவை. மற்றபடி இது பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. மருந்து மாத்திரை கூட எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. அது டாக்டர் பேஸ் பண்ணி கொடுக்கணுமா கொடுக்க வேணாமான்னு அவங்க சொல்லுவாங்க. பட் ஆனால் 90% எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. கவுன்சிலிங்கே போதும். ஒரு நல்ல உளவியல் டாக்டரை பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய கவுன்சிலிங்லேயே உங்களுக்கு என்ன எப்படி அப்படின்ட்டு நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ பயப்படாதீங்க. கைவேலையால் எனக்கு சீக்கிரம் வெளியேறுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பயந்துக்க வேண்டாம். அதுக்கு தேவை கவுன்சிலிங், டாக்டர் கன்சல்டிங். சிம்பிளாக முடிஞ்சிடும். ஒன்று. ரெண்டாவது, உடல் சார்ந்த பிரச்சனை. உடம்புல பிரச்சனை இருந்தாலும் நம்மளுக்கு சீக்கிரமாக முடிஞ்சு போகிறதுக்கு உண்டான விஷயமா அமையும். உடல் சார்ந்த பிரச்சனைகள்ல நிறைய இருக்குது. அதில் பேசிக்காக நாம் சொல்கிறது உடல் வெப்பம் பிரச்சனை. உடல் வந்து ஹீட்டாக இருக்கும். சில பேர் ஹீட் உடம்புன்னே அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப ஹீட்டுங்க அப்படிம்பாங்க. இந்த ஹீட் அதிகமாகும் பொழுது வெள்ளையன் வந்து உள்ள ரொம்ப நேரம் இருக்க மாட்டான்.
என்ன பண்ணுவார்? வெளியில் வந்துடுவார். என்னால் ரொம்ப நேரம் உள்ளே இருக்க முடியல அப்படின்ட்டு வெளியில் வந்துடுவார். இது ஒரு மேஜரான ப்ராப்ளமாக அமையும். இதன் மூலமாகவும் உங்களுக்கு சீக்கிரமாக விளையாட்டு முடிஞ்சு போகிறதுக்கு உண்டான காரணமாக அமையும். இந்த ரெண்டு ரீசன்னால தான் சீக்கிரமாக முடிஞ்சு போகுது. ஒன்று சைக்காலஜிக்கல் பிரச்சனை, ரெண்டாவது உடல் ரீதியான பிரச்சனை. சைக்காலஜிக்கல் பிரச்சனைக்கு நீங்கள் வந்து ஒரு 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 சின்ன ஒரு ஒரு கன்சல்ட்டே போதும். உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 90% உடல் ரீதியான பிரச்சனையாக தான் இருக்கும். மேக்ஸிமம் ஹீட்டு ப்ராப்ளமாக தான் இருக்கும். 90% மேக்ஸிமம் ஹீட் ப்ராப்ளம் தான். அவங்க வந்து இப்போது அவசர உலகம் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தூக்கம் யாருக்கும் இல்லை. ஒரு நபர் ஒரு நாளைக்கு 6லிருந்து 8 மணி நேரம் அவர்களின் உழைப்புக்கு தகுந்தாற் போல ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்க வேண்டும். அது தவறும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக உடம்பு ஹீட் ஆகும். சில பேர் வந்து ஹீட்டு உடம்பு அப்படின்ட்டு அவங்க வந்து மேலே தொட்டு பார்த்து சொல்லுவாங்க, இல்லைங்க உடம்பு குளிர்ச்சியாக தான் இருக்குது, ஹீட் உடம்பு இல்லை அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக அதை நம்ம தொட்டு பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. ஹீட் அப்படிங்கிறது உள்ளே இருக்க ஆர்கான்ஸ் வந்து எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இருக்குது, எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, அதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ நான்வெஜ் சாப்பிட்றோம் அப்படின்னா ஜீரண மண்டலம் வேகமாக வேலை செஞ்சுட்ருக்கோம், அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஹீட் அதிகமாகும். அந்த மாதிரி அதை நம்ம வந்து தொட்டு பார்த்தோ வேறு விதமான விஷயங்களை தெரிஞ்சிக்க முடியாது. அது வந்து நாம் வந்து உள் உறுப்புகளில் தான் அது வேலை செய்யும். ஸோ ஹீட்டை குறைக்கணும். ஹீட்டை குறைக்கிறதுக்கு எத்தனையோ மருந்துகள் இருக்குது, எத்தனையோ மருந்துகள் இருக்குது. சித்தாவில் வரப்பிரசாதமான மருந்துகள்னா இந்த எண்ணெய்களை வைத்து ஆயில் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு இதுக்கு பேர். எண்ணெய்களை வைத்து செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ். அதில் இந்த விஷயத்துக்கு, அதாவது ஒரு மனிதன் வராரு, எனக்கு வந்து திருமண வாழ்வில் சந்தோஷம் இல்லை, திருப்தி இல்லை, அந்த விஷயத்தில் எங்களுக்கு ஒரு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு முதல்ல நாம் சொல்கிற விஷயம் என்னென்னா விளக்கெண்ணெய். இது பேர் ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னும் கிராமங்களில் சொல்லுவாங்க, கொட்டமுத்து எண்ணெய்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணெய் பார்ப்பதற்கு திடமாக இருக்கும், நல்லா கட்டியாக இருக்கும். அது ஒரு ஸ்பூன் எடுத்து மேலேருந்து கீழே ஊற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் பார்க்கறதுக்கு உங்களோட வெள்ளையன் போலவே இருக்கும். ஸோ அந்த காலத்திலேயே ஒரு தியரி இருக்குது, எந்தெந்த விஷயத்துக்கு எந்தெந்த பொருள் பயன்படுமோ அது அந்த உறுப்பின் வடிவத்திலே இருக்கும், அந்த தோற்றத்தின் வடிவத்தில் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சின்ன தியரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்பிள் இருக்குது, அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாக வெட்டி பாருங்கள், ஒரு மாதிரி ஹார்ட் மாதிரி இருக்கும், அது ஹார்ட்டுக்கு நல்லது. அது பார்த்தீங்கன்னா செவப்பாக இருக்குது, ரத்தத்துக்கு நல்லது.
புரியுதுங்களா? இப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் அதனுடைய தோற்றத்தை வைத்தே வந்து இந்தந்த பொருள் இந்த விஷயத்துக்கு பயன்படும் அப்படின்னு நம்ம எளிமையாக சொல்லிடலாம். அந்த வகையில் இந்த விளக்கெண்ணெயினுடைய அடர்த்தி, அதனுடைய தோற்றம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த மாதிரியான சமாச்சாரங்களில் ரொம்ப பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு விளக்கெண்ணெய் வரப்பிரசாதம். விளக்கெண்ணெய் வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நீங்கள் உங்களோட துணையோட சேருவதற்கு முன்னாடி நீங்கள் இதை ட்ரை பண்ணணும். கண்டிப்பாக நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், எப்பயுமே நீங்கள் சேரக்கூடிய நேரம் அதிகாலை நேரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவேன். அதிகாலை வேணும்னா காலையில் ஒரு 3:30 மணிலேருந்து 5, 5:30க்குள்ளே சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த டைமிங்கில் இயற்கையாகவே ஒரு விதமான சக்தி இந்த பூமியில் இருக்கும். உங்களோட மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, எனக்கு வந்து இந்த மாதிரி சீக்கிரமாக முடிஞ்சிரும் அப்படிங்கிற தாட்டில் இருக்கிறவங்க, சீக்கிரமாக என் வெள்ளையன் வெளியே வந்துருவார் அப்படிங்கிற தாட்டில் இருக்கிறவங்க கூட அதிகாலை நேரத்தில் சேர்ந்தார்கள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் அவங்களுக்கு சீக்கிரமாக விளையாட்டு முடியவே முடியாது. நீண்ட நேரம் அவர்களால் இயற்கையாகவே இருக்க முடியும். ஏன்னா அதிகாலை அந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது அந்த சமாசாரத்திற்கு மிக மிக இம்பார்ட்டன்ட். அந்த சமாசாரத்தில் வீக்காக இருக்கிறவங்களுக்கும் நீண்ட நேரம் வேணும்னு சொல்கிறவங்களுக்கும், சில பேர் குழந்தை பிறத்தலில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துகிட்ருக்கும். அவங்கெல்லாம் அதிகாலையில் ஈடுபட்டிங்கன்னா சீக்கிரம் குழந்தை பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதிகாலையில் நீங்கள் வந்து ஈடுபடும் பொழுது அதன் மூலமாக உருவாகக்கூடிய கரு, அதன் மூலமாக கிடைக்கிற நம்மளோட குழந்தைகள் ஆரோக்கியமானவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிட்டு ஒரு தியரியே இருக்குது. ஸோ இந்த அதிகாலைங்கிறது வரப்பிரசாதம். அந்த டைமிங்கில் குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு குளிச்சிருங்க. எப்பயுமே நான் சொல்கிறது குளிச்சுட்டு ஈடுபடுங்க, குளிச்சுட்டு சேருங்க. இது ஏன் குளிச்சுட்டு சேர சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், நம்மளோட மைண்டும் நம்மளுடைய பாடியும் ஃப்ரெஷ் ஆகணும், நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கணும். அந்த புத்துணர்ச்சிக்காக தான் குளிக்க சொல்கிறது. பல பேர் வந்து குளிக்கணுமா, ஹாட் வாட்டரில் குளிக்கணுமா, இல்லை வந்து ஐஸ் வாட்டரில் குளிக்கணுமாம்பாங்க. எப்பயுமே குளிப்பதற்கு சிறந்த நீர் வந்து வெது வெதுப்பான நீர். ரொம்ப குளிர்ந்த நீரும் இல்லை, ரொம்ப ஹாட்டான நீரும் இல்லை, வெது வெதுப்பான நீர் தான் குளிக்கிறதுக்கு எப்பயுமே சிறந்தது. ஸோ அந்த நீரில் நீங்கள் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ஒரு சொட்டுலேருந்து 2 சொட்டு விளக்கெண்ணெய் எடுத்து உங்களோட தலை உச்சியில் வச்சுக்கணும். இது வந்து ஆண்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க, எதுவுமே செய்யாதீங்க, ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. தேவைப்பட்டால் வாசனை திரவியங்களை யூஸ் பண்ணிக்கோங்க. அதர், ஜுவாது, சென்ட் கூட இருக்கு. விரும்பிய வாசனை திரவியம் உங்களோட துணைக்கு உங்களுக்கு எது வந்து ஓகேன்னு படுதோ அந்த வாசனை திரவியத்தை உடல்ல பூசிக்கோங்க. ஏன்னா இந்த வாசம், நறுமணம் இது எல்லாமே நம்மளுக்கு எதிர்பாலின தவிர இழுக்கிறதா இருக்கும். சரிங்களா? நம்ம பாடியிலேயே இயற்கையாகவே ஒரு விதமான வாசனை இருக்குது. அந்த வாசனை வந்து மற்றவங்களை இழுக்கக்கூடியதாக இருக்கும். மற்ற பிராணிகள்லாம் எப்படின்னா வாசத்தை வச்சு தான் நுகர்ந்து அதனுடைய துணையோடு அது சேருது. அதே மாதிரி தான் நமக்கும். நாம் பரிமாண வளர்ச்சிக்கு பிறகு நாம் இன்றைக்கி நாகரிகமாக என்னென்னமோ செஞ்சிட்ருக்கோம். பட் உண்மை என்ன அப்படின்னு கேட்டால் அந்த ஒரு வாசமும் மிக இம்பார்ட்டன்ட். சில பேர் பார்த்தீங்கன்னா வாயும் சுத்தமாக இருக்காது, ப்ரஷ் பண்ண மாட்டாங்க, ஈடுபடுறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ண மாட்டாங்க, குளிக்கவும் மாட்டாங்க, கசகசன்னு இருக்கும், வாயும் ரொம்ப வாசம் அடிச்சிட்டு இருக்கும். அவங்களோட பார்ட்னர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, எப்படா முடியும். ஆக்சுவலாக ரெண்டு என்னதான் நீங்கள் மருந்து மாத்திரை யூஸ் பண்ணாலும், என்னதான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாலும் இருவரினுடைய மனமும் ஒத்துழைப்பும் ரொம்ப முக்கியம். கோஆப்ரேஷன் சொல்கிறது, ஒத்துழைப்பு இது ரொம்பவே முக்கியம். உனக்கு இது பிடிக்குமா நான் செய்கிறேன், எனக்கு இது பிடிக்குமா நீ செய், உனக்கு இது செஞ்சால் ஹாப்பி, எனக்கு இது செஞ்சால் ஹாப்பி அப்படின்ட்டு பேசி பரஸ்பரமாக ஒரு விஷயத்தில் ஈடுபடும் போது அங்கு வந்து நீங்கள் எதுவுமே எடுத்துக்க தேவையில்லை. அந்த ஒரு பேச்சுவார்த்தை தான் சொன்னேன், உளவியல் கல்வின்னு நான் அதை சொன்னேன். இது வந்து உளவியல் சம்மந்தப்பட்டது. ஸோ அந்த இப்போ ஒரு அன்பு, ஒரு புரிதல், இதுவே போதும். சரிங்களா? ஸோ வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வாசனையான விஷயங்களை பூசிக்கிறதும், ப்ரஷ் பண்ணிக்கிறது, குளிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபட்டு ரெண்டு பேருமே, இது வந்து ஆண்களுக்கு செய்ய சொல்கிறேன்ட்டு அவங்க மட்டும் செய்யணுங்கிறதில்ல, ரெண்டு பேருமே செய்யணும். ரெண்டு பேருமே செஞ்சுட்டு கரெக்டாக அந்த அதிகாலையில் ஈடுபட்டுருங்க. அந்த தலையில் அந்த ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணுன்னா உடலினுடைய வெப்பத்தை சமநிலைப்படுத்தும். இதனால எந்த பிரச்சனையும் இல்லை. தலை நீங்கள் வாரலாம், அழகாக இருக்கும். ஆனால் ஒரு சொட்டு தானே வைக்கிறீங்க, ரொம்ப வைக்கிறதில்ல. அதாவது சமநிலையாக உங்களோட ஹீட் இருக்கும் பொழுது ஃபஸ்ட்டு திங்க்கு உங்களோட வெள்ளையன் வந்து சீக்கிரமாக வெளியே வரவே மாட்டார், ரொம்ப நேரம் உள்ளேயே இருப்பார். ஸோ நீங்கள் ரொம்ப நேரம் ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் ஈடுபடலாம். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளையன் வந்து வெளியேறலை அப்படின்னாலே உங்களோட தம்பி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக தூங்க மாட்டார்.
நல்லா பார்த்தீங்கன்னா எழுச்சியோடையே இருப்பார். ஸோ அது ஒரு ரெண்டாவது பெனிஃபிட்டு. மூணாவது பெனிஃபிட் என்னென்னா எனர்ஜி, நல்ல எனர்ஜியாக இருக்கும். ஏன்னா வெளியில் வந்துட்டாருன்னு வேட்டி தான் ஏற்படுற டயர்ட்னஸ் ஒரு மாதிரி தூங்குற மாதிரி இருக்கும். வெளியில் வரலன்னா நல்லா எனர்ஜி இருக்கும். ஸோ ஒரு கல்லில் 3 மாங்காய். ஸோ நல்ல ரிசல்ட் இது கொடுக்கும். ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் தலையில் வச்சுக்கிறதும் குளிக்கிறதும் ஃப்ரெஷ்ஷான ஒரு ஒரு சென்ட்டு வாசனை திரவியங்கள் பூசி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஈடுபடுறதும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்கள் படி நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.